2026 சட்டமன்ற தேர்தலில் மீனவ மக்களை 14 தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வேண்டும் என்று காளியம்மாள் பேட்டியளித்தார். தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற பனிமய மாதா ஆலய திருவிழா நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய 10ஆம் திருவிழாவான இன்று தேர்மாறன் அமைப்பின் சார்பில் காளியம்மாள் பனிமய மாதா ஆலயத்தில் நடைபெற்ற ஜெபத்தில் கலந்து கொண்டார். அதன் பின்பு தேர்மாறன் அலுவலகத்தில் வைத்து செய்தியாளர்களிடம் காளியம்மாள் பேட்டியளித்தார்.
இன்னைக்கு தூத்துக்குடியை சுற்றியுள்ள மக்களுக்கான ஒரு நல்ல நாள், ஒரு வரமான நாள், தூய பனிமாதா திருவிழா. இன்னைக்கு இன்றைய தினம் வந்து உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு பெருமகிழ்ச்சி. 2026 தேர்தல் மிக விரைவில் வர இருக்கு. இன்னும் ஒரு 6-7 மாத காலங்கள் தான் இருக்கு. ஒவ்வொரு தேர்தலின் போதும் அரசியல் கட்சிகள் நிறைய அரசியல் அவங்கவுங்க கட்சியோட வெற்றிக்கு தேவையான யுக்திகளையும் நுட்பங்களையும் செய்து கொண்டே இருப்பாங்க. தேர்தல் பரப்புரை வந்து மற்ற தேர்தல்களை தாண்டி இந்த தேர்தல்கள்ல இன்னும் கூடுதலாகவே வேலை செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. ஆரம்ப காலம் தொட்டு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட வேண்டிய வேலை ஒரு 6-7 மாதத்துக்கு முன்பே தொடங்கப்பட்டு பல்வேறு கட்சிகள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்காங்க. இந்த நேரத்துல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இந்த தூத்துக்குடி மண்ணில இருந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா,
இதுவரைக்கும் நெய்தல் நில மக்களை ஒரு நில மக்களாக பாடப்புத்தகத்திலேயோ அல்லது ஒரு எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களே சொல்லப்பட்ட அளவில் தான் பொதுமக்களுடைய பார்வையும் அரசியல் அனுபவதாரர்களுடைய அல்லது அரசியல் அதிகாரம் பெற்றவர்களுடைய பார்வையாக இருந்திருக்கு. அதை தாண்டி இங்குள்ள மக்களுடைய வலி, பிரச்சனை, அதிகாரம் இதை பற்றி சிந்திக்கக்கூடிய அளவிற்கான கோட்பாடுகள் இதுவரைக்கும் நம்ம பார்த்த தேர்தல்களில் இல்லை. 1-2 அமைப்புகள் மட்டும் சில சில நேரங்களில் செய்து கொண்டிருந்தாங்க. அதுவும் அவர்களுடைய அரசியல் நுட்பத்துக்காக இருக்கலாம் அல்லது வந்து உண்மையிலேயே கொடுக்கணுன்ற எண்ணத்துக்காக இருக்கலாம். ஆனால் யதார்த்த காலம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் கடலோர மக்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிறது முற்று முழுவதுமாக மறுக்கப்பட்ட ஒரு விடயமாக தான் இருக்குது. அதனால் வரக்கூடிய 2026 தேர்தலில் கடலோர மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுடைய வாக்கு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என்று இருக்கக்கூடிய இடங்களிலாவது குறைந்தபட்சம் கடலோர மக்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. இது சமூகம் சார்ந்தோ அல்லது சாதியம் சார்ந்தோ வேண்டுகோள் அல்ல. ஒரு நில மக்களுடைய ஒரு பண்பாட்டு கலாச்சாரம், ஒரு பல்லாண்டு கால ஒரு வாழ்வியல் அதிகாரங்கள் கொண்ட ஒரு மக்களுடைய ஏக்கமாகவும் உரிமையாகவும் தான் இந்த கோட்பாடை நாங்கள் வைக்கிறோம். அதில் குறிப்பாக தூத்துக்குடி, நான் இந்த மாவட்டத்திலேருந்து பேசுறதுனால குறிப்பிட்டு சொல்கிறேன், தூத்துக்குடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட தொகுதிகளில் கடலோர மக்களுடைய வாக்கு அதிகமாக இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தூத்துக்குடியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து கடலோர மக்களுடைய வாக்குகளாக இருக்குது. அதே போன்று திருச்செந்தூர் தொகுதியிலும் கிட்டத்தட்ட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற இடத்துல இருக்கிறதுனால இந்த தொகுதிகளில் கடலோர மக்களுக்கான வாய்ப்பை எந்த அரசியல் கட்சி உறுதி செய்கிறதோ அந்த அரசியல் கட்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய கடலோர மக்கள் சார்பாகவும், பாண்டியாபதி தேர்மாறன் அமைப்பின் சார்பாகவும், மீனவ அமைப்புகளின் சார்பாகவும், இயக்கங்களின் சார்பாகவும் ஒரு பேராதரவை நாங்கள் அந்த வேட்பாளருக்கு கொடுத்து வெற்றி பெற வைப்பதற்கான வேலையை செய்வோம். அவங்க வெறும் கடலோர மக்களுடைய வெறும் ஒரு பிரதிநிதியாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய வலி நிறைந்த புரிந்தவராக, எங்களுடைய வாழ்வியல் குறித்து அர்த்தம் தெரிந்தவராக, சட்டமன்றத்தில் எங்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவராக, இதுவரைக்கும் கடலோர மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிகார பகிர்வை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வேட்பாளர் தேர்வையும் நீங்கள் முறையாக செய்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த அரசியல் கட்சிகளுக்கு பெரிய வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏன் இந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் அப்படின்னா, இதுவரைக்கும் ஒரு சாமானிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண உரிமைகள் கூட மறுக்கப்பட்ட ஒரு மக்களாக தான் இதுவரைக்கும் இருக்கிறாங்க. நெய்தல் நில குடிகளால் நாட்டிற்கான வருமானம் இரண்டாவது வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய இடத்துல இருந்த போதும் கூட அடிப்படை வசதிகளுக்கு கூட இன்னும் அரசாங்கத்தை நோக்கி கையேந்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் யார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிற அளவிற்கு கூட இங்கே இருக்கக்கூடிய அரசினுடைய அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ செயல்படுத்தப்படவே இல்லை. முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் எங்களெல்லாம் எந்த பட்டியலில் நீங்கள் வைக்க போறீங்கன்ற கேள்வியை அரசாங்கத்துக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களை மீனவர்னு சொல்ல போறீங்களா, பரதவர்னு சொல்ல போறீங்களா, இல்லை எந்தெந்த சமூகத்தை நீங்கள் பரதவர்னு சுட்ட போறீங்க, இல்லை எந்தெந்த சமூகத்தை நீங்கள் மீனவர்னு சுட்ட போறீங்க, எந்தெந்த தொழில் அடையாளம் பெற்றவர்களை நீங்கள் மீனவர்னு சுட்ட போறீங்க அப்படின்னா தன்னுடைய ஒவ்வொரு சாதியினருக்கும் அல்லது ஒவ்வொரு தொழில் சார்ந்த பிரிவினருக்கும் எந்தெந்த அமைப்பில் அவங்க இடம்பெறணும் அல்லது இடம் பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்ற விடயமாவது தெரியும். ஆனால் கடலோர மக்களுக்கு எந்த இடத்துல வைக்க போறீங்க, என்ன பேர்ல எங்களை அழைக்க போறீங்க, என்ன பேர்ல அதிகாரம் பெற போறீங்க அப்படிங்கிற விடயமே தெரியாத ஒரு மக்களாக தான், சொல்லப்படாத ஒரு மக்களாக தான் இருக்கிறோம். அதை உடைப்பதற்கான ஒரு அரசியல் பகிர்வாகத்தான் வரக்கூடிய தேர்தலில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகளில் கடலோர மக்களுடைய வாக்கு விகிதங்கள் அதிகமாக இருக்கோ அல்லது வெற்றி தோல்விக்கு காரணமாக இருக்கோ அந்த பகுதிகளில் குறைந்தபட்சமாவது ஒரு தமிழ்நாட்டில் 13-14 தொகுதிகளிலாவது கடலோர மக்களுக்கான வாய்ப்பை அரசியல் கட்சிகள் உறுதி செய்யணும் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.
கடலோர பகுதியில் வந்து தனியார் துறைமுகங்கள் அமைக்காங்க. மீனவ அமைப்புகள் வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழக அரசு வந்து இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் இருக்காப்புல.
இல்லை, மிக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து மீனவ மக்கள் அவங்களுக்கான மீன்பிடி துறைமுகங்கள் கேட்டால் முன்னாடிலாம் வந்து முற்று முழுவதுமாக மறுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு காரணம் தொட்டு எந்த நீர்நிலை, அதாவது ஆறும் கடலும் கலக்கக்கூடிய முகத்துவார பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஓரளவுக்கு இந்த மீன்பிடி இறங்குதளங்கள், நம்ம கேட்குறது வந்து மீன்பிடி துறைமுகம் கேட்டிருந்தோம், ஆனால் மீன்பிடி இறங்குதளங்களாவது அமைச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த சூழலில் அவங்களுக்கு தேவையான அளவோ அல்லது மக்கள் கோரிக்கை வைக்கின்ற இடத்துக்கே கொடுக்காம தனியாருக்கு தாரை வார்ப்பது அப்படிங்கிறது எங்களுடைய முற்று முழுவதுமாக கடலும் கடல் சார்ந்த நிலம் சார்ந்த உரிமையும் பறிப்பதாகத்தான் இருக்குது. தொடர்ந்து இப்போ சென்னை போன்ற பெருநகரங்களையா இருக்கட்டும், இல்லை தூத்துக்குடி போன்ற நகரங்களையா இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்ல தனியாருக்கு துறைமுகங்களை அமைத்து தருவதன் மூலமாக கடலோர மக்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதை குறிப்பாக மத்திய அரசு ஒரு மோசமான திட்டத்தை கொண்டு வந்தால் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிற மாநில அரசு இதுக்கு மௌனம் சாதிப்பதை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு பயமாக இருக்குது. தமிழக அரசு உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து தனியார் மயமாக்குதலுக்கும் தனியாருக்கு கடற்கரையை தாரை வார்த்து கொடுப்பதற்கும் தனியார் துறைமுகங்கள் அமைப்பதற்கும் உடனடியாக தடை விதிக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். மொத்தமாக இப்போ இந்த மணப்பாடு பகுதிகளில் பார்த்தீங்க, அந்த சர்ச் இருக்குது, ஒரு பாரம்பரியமான ஒரு இடம் அது. அந்த இடத்துல பாலம் அமைச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள். கடல் வந்து ஒரு பெரிய அலையடிச்சு மடிஞ்சு விழுற இடம் கிடையாது. அது ரொம்ப ஈக்கலாஜிக்கல் சென்சிட்டிவிட்டி ஏரியான்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இன்னும் சொல்லப்போனால் பாரம்பரியமாக ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க பகுதியில் இப்படி ஒரு பாலத்தை அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை முற்று முழுவதுமாக சேர்ச்சிருக்காங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மக்களுடைய போராட்டம் இருக்குது. மக்களுடைய குறைகளை கேட்பதற்கான ஒரு அரசியல் புரிதல் உள்ள இந்த இனத்திலிருந்து புரிந்து கொண்டவங்க வரல. இப்போ குறிப்பாக தமிழக அரசுல பார்த்தீங்க அப்படின்னா மீன்வளத்துறை அமைச்சர்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அதில் குறைஞ்சபட்சம் ஒரு கடலுடைய தீர்மானம் பண்ணுவாங்க. அவங்க எங்களுடைய பிரச்சனையை குறைஞ்சபட்சம் சட்டமன்றத்தில் பேசுவாங்க. ஆனால் இந்த முறை அதுவும் இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு அதிகார நகர்வை வந்து நம்ம தட்டி கேட்கணும், அது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் வரக்கூடிய தேர்தலை இப்படி ஒரு விஷயத்தை முன்வைப்பதாக இருக்கோம்.
இப்போ ரெண்டு அரசியல் கட்சி வந்து இதை வந்து உங்களுக்கு செவி சாய்க்கலைன்னா யாருக்கு ஆதரவு? மீனவ அமைப்புகளுடைய ஆதரவு யாருக்கு?
இல்லை, நாங்கள் அதையுமே சிந்திச்சு வச்சுருந்தோம். எந்த கட்சிகளும் இதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரலை அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே பேசி வச்சுருந்தோம். நம்மளே வந்து ஒரு ஆளை தனித்துவமாக நம்ம சுயேட்சையாக கூட நிறுத்தலாமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் போயிட்டுருக்கு. அது எந்த கட்சிகளும் செவி மடுக்கலை அப்படின்னா அடுத்த கட்டமான எல்லா நிர்வாகிகளும் கலந்து முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். யாருக்கும் வாக்கு செலுத்த மாட்டோம்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்ப்போம். இந்த நில மக்களுக்கான அடிப்படை அரசியல் உரிமை பெறணும், ஒரு அதிகார பகிர்வு பெறணும், அதுக்கான ஒரு வாய்ப்பையாவது உருவாக்கி வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வந்தனே தவிர நான் அரசியல் அதிகாரம் பெறணும்னு நான் வரவே இல்லை. இந்த நில மக்களுக்கான அரசியலை எந்த கட்சி உறுதி செய்தாலும் அந்த கட்சிக்கான ஆதரவாக அந்த களத்தில் நிற்பதற்கான வேலையை எல்லா மக்களோடு சேர்ந்து நானும் செய்வேன்.
தூத்துக்குடியில் நீங்கள் களமிறங்க வாய்ப்பு இருக்கா?
அது மக்கள் முடிவு செய்யும், இல்லைன்னா காலம் முடிவு செய்யும். ரெண்டில் அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே இந்த பொறுப்புக்கான இந்த கேள்விக்கான விடையை நான் ஒப்படைக்கிறேன்.